விஜய் அண்ணா மேல செருப்பு தூக்கி போடுவான், இப்படி கையும் களவுமா மாட்டுவான்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆக்சுவலா கரூர்ல விஜய் அண்ணா பேசிட்டு இருக்கும்போது செருப்பு தூக்கி போட்டதை நம்ம எல்லாருமே பார்த்துருவோம். அதுல மொத ஆட ஸ்கிரீன்ல தெரியற இவனை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஹைலைட் என்னன்னா செருப்பு தூக்கி போட்டவன் யாரு கூட நின்று போட்டோ பிடிச்சிருக்கான்னு பாருங்க. இதுக்கெல்லாம் செந்தில் பாலாஜி என்ன சொல்ல போறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
தலைவர் யாருன்னு தெரியுதுங்களா மக்களே? செந்தில் பாலாஜி அவர்கள் இல்ல, அவருக்கு பக்கத்துல எம்எல்ஏ போஸ்டிங் கொடுத்தாம ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. அவரு கரூர்ல நடந்த அந்த மீட்டிங்ல செருப்பு தூக்கி அடிச்சாரு பாத்தீங்களா தளபதி மேல, அவர்தான் அவரு மாட்டிக்கினாரு. அதாவது ஒரு பெண்மணி வந்து வாக்குமூலம் கொடுத்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கரண்ட் போன உடனே என்னோட வாயில குத்தி இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் புடுங்கிட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியல அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இவனா இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா அவ்வளவு தைரியமா வந்து அத்தனை பேர் சூழ்ந்து இருக்காங்க, நீ செருப்பால தூக்கி அடிச்சிருக்க அப்படின்னாக்கா தளபதி மேல பல்ல பட்டிருந்தா அது வேற மாதிரி ஆயிட்டு இருக்கும், தப்பிச்சிட்ட. அப்போ இவ்வளவு தைரியமா நீ செருப்பு தூக்கி அடிச்சவன் கல்லு இல்ல கத்தி என்ன வேணாலும் வீசிருப்ப. இவனை புடிச்சோம் அப்படின்னாக்கா நிறைய கருப்பாடு மாட்டும்னு நினைக்கிறேன். சட்டம் தன் கடமையை செய்யும். நன்றி.
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை.